கார்த்திகை மாதம் முதல் தேதி அப்படின்னாலே சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிவது தான் அனைவருக்குமே நினைவிற்கு வரும். ஆனால் கார்த்திகை மாதம் சிவபெருமான், முருகன் ஆகியோர் வழிபாட்டிற்கும் மிகவும் ஏற்ற மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் முதல் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்புக்குரிய நாளாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் மிக முக்கியமான வழிபாடை ஒன்றை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஏற்படுற அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டுமே நிச்சயமாக பலன் கிடைக்கும். பொதுவாகவே கார்த்திகை மாதம் இறைவனை ஜோதி வடிவமாக வழிபட வேண்டிய மாதம். அதனால தான் கார்த்திகை மாதத்தோட அனைத்து நாட்கள்லையும் காலை மற்றும் மாலையில் வீட்டின் நிலைவாசலுக்கு அருகே மண் அகல் விளக்குகளை ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணு தூக்கத்திலிருந்து கண் விழிக்கும் மாதமும் மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். இப்போ நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றி மங்களகரமாக வைத்திருப்பதன் மூலமாக பெருமாளின் அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இதனால் நம்முடைய வீடும் வாழ்க்கையும் ஒளிமயமானதாக மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கார்த்திகை மாதம் முழுவதும் மாலையில் வீடுகளில் விளக்கேற்றுவதோடு இல்லாமல் கார்த்திகை மாதத்தின் முதல் நாளில் காலையில் ஒரு சிறிய வழிபாட்டை செய்கிறதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டு கார்த்திகை முதல் தேதி இந்த வழிபாடை கண்டிப்பாக செய்யுங்க. இந்த மாதம் கார்த்திகை முதல் நாள் நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமையும் சித்திர நட்சத்திரமும் சேர்ந்து நமக்கு வந்திருக்கு. சித்திர நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது எப்படிப்பட்ட துன்பமும் நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த கார்த்திகை முதல் தேதி அருகில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு சென்று முருகன் சன்னதியில் இந்த வழிபாடை நம்ம செய்யணும். இதற்காக வீட்டில இருந்து நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும். நீண்ட நாட்களாக முயற்சி செஞ்சிட்ருக்கோம், வேலை கிடைக்கல, எல்லா பரீட்சையிலையும் பாஸ் ஆகிட்டோம், தகுதி இருந்தும் இந்த வேலை எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னா மூணு அகல் விளக்கு எடுத்து முருகன் சன்னதிக்கு முன்னாடி உட்கார்ந்து மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு மூன்று அகல் விளக்குல தீபம் போட்டு மனதார வேண்டிட்டு எனக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு நம்மளுடைய பிரார்த்தனையை அந்த முருகன்கிட்ட வைக்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை அமையும். குழந்தை பேருக்காக வேண்டிட்டு இருக்கிறவங்க கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த வழிபாடை செய்யணும். தம்பதிகளாக முருகன் கோயிலுக்கு சென்று மூன்று அகல் விளக்குகளை ஏற்றி ஆறு முறை முருகனை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சுற்றி வரணும். இப்படி வழிபாடு பண்ணுறதன் மூலமாக முருகப்பெருமான் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அருளுவார்.
இப்படி முருகப்பெருமான் சன்னதியில் நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை வேண்டிட்டு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணும்போது நாம் சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம் ஓம் நமோ சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இப்படிங்கிற மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லுங்க குறைஞ்சது. முடிஞ்சா எத்தனை வாட்டி சொல்ல முடியுமோ அத்தனை வாட்டி சொல்லி நம்முடைய வேண்டுதல்களை அந்த முருகப்பெருமான்கிட்ட வைக்கும்போது அந்த முருகப்பெருமான் நம்மளுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. கார்த்திகை முதல் நாள் நம்ம பண்ணுற இந்த எளிய வழிபாடின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீரும். கண்டிப்பாக இந்த எளிய பரிகாரத்தை பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சது அப்படின்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.